தும்பிக்கையான் புகழ் பாடு, தும்பிக்கையான் புகழ் பாடு, நீ தூய நினைவுடனே நம்பிக்கையோடு தும்பிக்கையான் புகழ் பாடு, நீ தூய நினைவுடனே நம்பிக்கையோடு தும்பிக்கையான் புகழ் பாடு. தம்பிக்கு துணை நின்று திருமணம் முடித்தவன் ஆ தம்பிக்கு துணை நின்று திருமணம் முடித்தவன், தம்பிக்கு துணை நின்று திருமணம் முடித்தவன், தாய் தந்தை பெருமை தன்னை தரணிக்கு உரைத்தவன், தாய் தந்தை பெருமை தன்னை தரணிக்கு உரைத்தவன், தும்பிக்கையான் புகழ் பாடு, நீ தூய நினைவுடனே நம்பிக்கையோடு தும்பிக்கையான் புகழ் பாடு. ஆலய முகப்பினிலே அவன் இருப்பான், ஆலய முகப்பினிலே அவன் இருப்பான், அழகிய நதிக்கரையில் அவன் இருப்பான். ஆலய முகப்பினிலே அவன் இருப்பான், அழகிய நதிக்கரையில் அவன் இருப்பான், சாலைகள் கூடுமிடம் அவன் இருப்பான். ஆ சாலைகள் கூடுமிடம் அவன் இருப்பான், தஞ்சமில் பார்க்கென்றும் நலம் கொடுப்பான், தஞ்சமில் பார்க்கென்றும் நலம் கொடுப்பான். தும்பிக்கையான் புகழ் பாடு, நீ தூய நினைவுடனே நம்பிக்கையோடு தும்பிக்கையான் புகழ் பாடு.
சீதக்களப செந்தாமரை பூம் பாதச்சிலம்பும் பல இசை பாட பொன் அரைஞானும் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் இரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும். சொற்பதம் கடந்த துரிய மெய்ஞான அற்புதம் நிறைந்த கற்பக களிரே முப்பழம் முகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்து திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளந்த புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே. உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் செவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றில் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குச நிலையும் பேரானிருத்தி பேச்சுரை அறுத்தே.
இடை பிங்கலையும் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்கெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலியதனில் கூடிய சபையில் விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கணலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தில் ஈரட்டு நிலையும் உடற் சக்கரத்தில் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் எண்முகமாக இனிதன கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டும் ஒன்றிடும் என்ன அருள் தரும் ஆனந்தத்தை அழுத்தியல் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி
சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி.
அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமு நீரு விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா பிறைகளில் சரணே சரணே சரணே. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே. காக்கும் கடவுள் கணேசனை நினை, காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருள் துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவன் அருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை. யார்க்கும் எதற்கும் அவனே முதற் பொருள், யார்க்கும் எதற்கும் அவனே முதற் பொருள். அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள், அன்பெனும் பிடியுள் அகப்படும் கருப்பொருள். ஊர்க்கும் உலகிற்கும் ஒளி தரும் குறிப்பொருள், உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள், உள்ளத்தில் அமர்ந்திருக்கும் ஓங்கார தனிப்பொருள். காக்கும் கடவுள் கணேசனை நினை.
நாதமும் போதமும் ஞானமும் ஆனவன், நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். நாதமும் போதமும் ஞானமும் ஆனவன், நம்பிக்கை வைப்பவர்கள் நாவிலே தேனவன். ஓமெனும் ஒலியதே உருவமாய் வளர்பவன், உமையவள் மடியிலே குழந்தையாய் திகழ்பவன். காக்கும் கடவுள் கணேசனை நினை, கவலைகள் அகல அவனருளே துணை. காக்கும் கடவுள் கணேசனை நினை.
வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். கற்ற கலை சிறக்க உதவிடுவான். கற்ற கலை சிறக்க உதவிடுவான். அவன் கால்களே கதி என்றால் உயர்த்திடுவான். கற்ற கலை சிறக்க உதவிடுவான். அவன் கால்களே கதி என்றால் உயர்த்திடுவான். விரும்பும் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். அந்த விண்ணவரும் போற்றும் ஐங்கரத்தான் என்றும் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான். இறைவனின் முதல் மகனாய் அவதரித்தான். மேருவில் இனிய பாரதத்தை எழுதி வைத்தான். இறைவனின் முதல் மகனாய் அவதரித்தான். மேருவில் இனிய பாரதத்தை எழுதி வைத்தான். மறைகளின் முதலெழுத்தாய் அமைந்ததுவா. மறைகளின் முதலெழுத்தாய் அமைந்ததுவாம். பிரணவ மந்திரம் போல் அவனே வடிவெடுத்தான். மறைகளின் முதலெழுத்தாய் அமைந்ததுவாம் பிரணவ மந்திரம் போல் அவனே வடிவெடுத்தான். வாழ்வில் வெற்றியெல்லாம் தருவான் வேழமுகத்தான்.
ஞானானந்தம் மயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹே. தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அன்பார்ந்த பக்த கோடிகளுக்கு ஒரு விண்ணப்பம். நம்முடைய பரங்கிமலைக்கு அருகாமையில் உள்ள ஏழு கிணறு பகுதியில் ஸ்ரீ கற்பக விநாயக சுவாமி ஆலய கும்பாபிஷேக விசேஷ விசேஷமான நிகழ்வு இன்றைய தினம் நடைபெற்றது. இங்கே கற்பக விநாயகர் பிள்ளையார்பட்டியில் எப்படி எந்த அலங்காரத்தோடு சேவை சாதிக்கின்றாரோ அதே அலங்காரத்தோடு நம்முடைய ஏழுகிணறு பகுதியிலே கற்பக விநாயகராக சேவை சாதித்து எழுந்தருளிருக்கின்றார். அவருடைய கும்பாபிஷேகம் சுமார் இருபது வருடங்கள் கழித்து மகா கும்பாபிஷேகம் இன்றைய தினம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இங்கே என்ன ஒரு விசேஷம் என்றால், இந்த ஏழு கிணறு பகுதியிலே ஏழு தீர்த்தங்கள் பகவானாலே சிருஷ்டிக்கப்பட்டது. நம்முடைய ஹிந்து சம்பிரதாயத்தில் பக்தர்கள் எல்லாம் கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி அப்படின்னு ஏழு நதிகள் பகவான் ஸ்ரீமன் நாராயணனாலே உருவாக்கப்பட்டது. அந்த ஏழு நதிகளில் எப்படி நம்ம குளிச்சுட்டு வந்தால் நம்முடைய பாபங்கள் தோஷங்கள் எல்லாம் போகுமோ, அந்த ஏழு தீர்த்த தேவதைகளை நம்முடைய பரங்கிமலைக்கு அருகாமையில் உள்ள ஏழு கிணறு பகுதியிலே பகவானால் சிருஷ்டிக்கப்பட்டு இங்கே விசேஷமான ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத வேணுகோபால சுவாமி ஆலயம், ஆலயத்தின் பின்னே கற்பக விநாயக சுவாமி எழுந்தருளி பிள்ளையார்பட்டிக்கு போய் தரிசனம் செய்ய முடியாத பக்தர்கள் நம்முடைய கற்பக விநாயகரை சேவித்தாலே தங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து சுபிக்ஷங்களும் கிடைக்கும் என்பது தாத்பரியம். ஏனென்றால் பிள்ளையார்பட்டியில் எப்படி எந்த அலங்காரத்தோடு சேவை சாதிக்கிறாரோ அதே அலங்காரத்தில் நம்முடைய ஏழுகிணறு பகுதியில் கற்பக விநாயகராக ஸ்ரீ விநாயகப் பெருமான் சேவை சாதித்திருந்திருக்கின்றார். விநாயகப் பெருமாள் மாத்திரமல்லாமல் சுந்தரேஸ்வரர், மீனாட்சி அம்மன் மற்றும் பழைய விநாயகர், முருகப்பெருமான், அதனைத் தொடர்ந்து பக்தாஞ்சநேயர், அவரை தொடர்ந்து பிராகாரத்திலே சரஸ்வதி. சரஸ்வதிக்கு நாம் சென்னை மாநகரத்தில் ஆலயம் கிடையாது. முதல் முதலாக ஏழுகிணறு பகுதியிலே சரஸ்வதி சிலாரூபமாக சேவை சாதித்திருந்திருக்கின்றார். குழந்தைகள், மாணவ மாணவிகள் அனைவரும் சரஸ்வதியை வழிபட்டு தங்களுடைய ஞானங்களை அபிவிருத்தி அடைய சரஸ்வதியை சேவிக்கும்படியும், அதனைத் தொடர்ந்து விநாயகருடைய இரண்டாம் பிராகாரத்திலே தட்சிணாமூர்த்தி குரு பகவான் சேவை சாதித்து எழுந்தருளிருக்கின்றார். இவர்களெல்லாம் சேவித்து வந்து உடன் சாய்பாபாவையும் இந்த கலியுகத்திலே அவதார புருஷராக இருக்கக்கூடிய ஷீரடி சாய்பாபாவும் இந்த ஆலயத்திலே எழுந்தருளிருக்கின்றார். இந்த ஆலயத்திலே வந்து சேவித்தால் முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அனுகிரகமும் நாற்பத்தையாயிரம் ரிஷிகளுடைய அனுகிரகமும் கிடைப்பது என்பது உண்மையாகும். ஏனென்றால் இந்த பூலோகத்தில் இருக்க அத்தனை தெய்வங்களும் இந்த ஆலயத்தில் எழுந்தருளிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து சாக்ஷாத் இந்த கலியுகத்திலே நாமசங்கீர்த்தன அவதார புருஷனாக இருக்கக்கூடிய வேணுகோபால சுவாமியும் எழுந்தருளிருக்கின்றார். அவருடைய ஆலயத்திலே ஐயப்பன் சுவாமி மற்றும் கணேசன் என்று சொல்லப்படுகின்ற விநாயகரும் கருடாழ்வார் போன்ற மூர்த்திகள் அனைவரும் எழுந்தருளிருக்கின்றார். ஆகையால் ஏழு கிணறு வந்து சேவித்தால் பிள்ளையார்பட்டி போய் வந்த பலன்களும் கிடைக்கின்றன. ஸ்ரீ எல்லாம் வல்ல மதுராபுரி என சொல்லப்படுகின்ற வடநாட்டில் இருக்கக்கூடிய மதுரா நகரிலே ஸ்ரீ கிருஷ்ண பெருமாளை சேவிக்கும் பொருட்டு சே இங்கே நம் வேணுகோபாலை சேவித்தால் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அனுகிரகமும் கிடைக்கும். அப்பேற்பட்ட விசேஷமான க்ஷேத்திரம் இந்த ஏழுகிணறு பகுதி. ஆகையினால் பக்தர்கள் அனைவரும் வாருங்கள். இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இன்றையிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் தினமும் அனுதினமும் நடைபெற இருக்கின்றதால் பக்தர்கள் அனைவரும் இந்த நாற்பத்தெட்டு நாள் மண்டலாபிஷேகத்திலே கலந்து கொண்டு நாற்பத்தெட்டாவது நாள் விசேஷமான கற்பக விநாயகர் உற்சவர் திருத்தேர் பவனி வர இருக்கின்றதால் பக்தர்கள் அனைவரும் கற்பக விநாயகரை தரிசனம் செய்து தன் வாழ்க்கையில் அனைத்து சுபிக்ஷங்களும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நித்யஸ்ரீ நித்யமங்கலம்.